விலைவாசி ஏற ஏற நிறைய பேருக்கு மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு கோல்டு காயின் சேமிக்கவே முடியல, ஒரு சின்ன மோதிரம் கூட வாங்க முடியல அப்படின்னு நினைப்பீங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா நல்லா அழகாக பணம் சேமிக்கலாங்க. நம்ம டெய்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது வார சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது மந்த்லி சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பணம் சேமிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நிறைய பணம் சேமிக்கலாம். வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நான் சொல்கிற மெத்தட்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா மந்த்லி உங்களுக்கு ஒரு அமௌண்ட் வந்து சேவ் ஆகும். அந்த அமௌண்ட்டை வச்சு நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு அமௌண்ட்டை வச்சு நாங்கள் பல மடங்கு அதை வந்து பெருக்கலாம். அது எப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட்டு பணம் சேமிக்கிறோம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டா நம்ம ரொம்ப சிக்கனமாக இருக்கணுங்க. தேவையில்லாத செலவு, ஆடம்பர செலவு அது எல்லாமே நம்ம வந்து குறைச்சிக்கணும். இப்போ வார சம்பளம் வாங்கினாலும் சரி, அல்லது தினமும் நம்ம வந்து ஒரு கூலி வேலைக்கு போயிட்டு வந்து ஐநூறுரூவா இரநூறுவா சம்பளம் வாங்கினாலும் சரி, அதில் எப்படி நம்ம வந்து பணம் சேமிக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வீட்டு வாடகை நாலாயிரம் டு அஞ்சாயிரம் இருக்கிற வரைக்கும் தான் பார்க்கணும். நாலாயிரம் டு அஞ்சாயிரம் அப்படின்னா ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன் இதுதான் வரும். ஒரு பாத்ரூம் லெட்டின் இந்த மாதிரி தான் வரும். இதுக்குள்ளே இருக்கிற மாதிரி நீங்கள் வீடு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் ஒரு அமௌண்ட் வந்து கம்மியாகும். ஆடம்பரத்துக்காக ரொம்ப ஆறாயிரம் ஏழாயிரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிடாம ஊங்காமல் திங்காமல் வீட்டு வாடகைக்கே வந்து ஏழாயிரம் எட்டாயிரம் கொடுக்குற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து டெய்லி பால் வந்து நம்ம ஒரு லிட்டர் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு மந்த்துக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆகும். அதுக்கப்புறம் காய்கறி நான் வந்து மூணு நாளைக்கு சொல்லி காய்கறி வந்து நூறுரூவாய்க்கு போட்டிருக்கேன். ஆனால் இதுவே அதிகம்தான். மூணு நாளைக்கு நான் வந்து நூறுரூவான்னு சொல்லி கால்குலேட் பண்ணி போட்டிருக்கேன். இது எந்த கணக்கு அப்படின்னா வெறும் வெண்டைக்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், நம்ம குழம்பு வைக்கிறது அல்லது சால்னாக்கு போடுற பொருட்கள், பொரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும்தான் நான் மூணு நாளைக்கு நூறுரூவான்னு போட்டிருக்கேன். நம்ம பல்காக சந்தைக்கு போகும்போது வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் தனியாக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நம்ம டெய்லி சமைக்கிறதுக்கு தேவையான காய்கறி மட்டும் மூணு நாளைக்கு வந்து நூறுரூவா. அதாவது பொரியல் செய்கிறதுக்கு, ஏதோ ஒரு குழம்பு வைக்கிறதுக்கு தேவையான கத்திரிக்காய், முருங்கைக்காய் அந்த மாதிரி வாங்குகிறோம் அப்படின்னா அது நான் வந்து மூணு நாளைக்கு அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன். ஒவ்வொரு டைமும் நம்ம வந்து சமைக்கும்போது இன்றைக்கி ஒரு பொரியல் செஞ்சு ஒரு குழம்பு வச்சுட்டோம் அப்படின்னா அடுத்த நாளைக்கு நமக்கு பொரிக்கிறதுக்கு காய் எதுவும் இல்லை அப்படின்னா அப்படியே அதை மேனேஜ் பண்ணிக்கிறோம். ஒரு ரெண்டு முட்டையை பொரிச்சுக்கிறது, ஒரு அப்பளத்தை பொரிச்சுக்கிறது, ஒரு வடகத்தை பொரிச்சு ஒரு முட்டையை பொரிச்சு சாப்பிட்டுக்கிறது, இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அவ்வளோக்கா செலவு இழுத்துமே போகாது. கரெக்டாக வந்து அந்த ஒரு நம்ம போட்ட அமௌண்ட்குள்ளேயே நம்ம ஃபேமிலியை வந்து ரன் பண்ண முடியும். டெய்லியுமே காய்கறி நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு இந்த மாதிரி கூட நீங்கள் மேனேஜ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து மளிகை பொருட்கள் வந்து ஒரு வாரத்துக்கு நான் ஐநூறுரூவான்னு போட்டிருக்கேங்க. அப்போ மந்த்லி வந்து நீங்கள் ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே உங்களுக்கு தேவையான மளிகை பொருட்கள் எல்லாமே வாங்கிக்கலாம். அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே வாங்குற மளிகை பொருட்களே வந்து நமக்கு ரொம்ப நாளைக்கு இருக்கும். ஒன்றரை மாதத்துக்கு வரைக்கும் வரும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஃபேமிலி அப்படின்னா. நெக்ஸ்ட்டு கரண்ட் பில் வந்து நானூறுரூவா ஐநூறுரூவா வர வர மாதிரி தான் வச்சுக்கணும்.
நெக்ஸ்ட் வந்து கேஸ் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு போட்டிருக்கேன். மந்த்லி மந்த்லினும் நீங்கள் வச்சுக்கலாம் ஃபேமிலியை ரன் பண்ணும்போது, அல்லது ரெண்டு மாதத்துக்கு கூட ஒரு சில பேருக்கு கேஸ் வரும். நான்வெஜ் வந்து வீக்லி இரநூறுவாய்க்குள்ளே வர மாதிரி தான் நம்ம வாங்கணும். நெக்ஸ்ட் வந்து ஃபோன் ரீசார்ஜ் வந்து ஒரு மாதத்துக்கு இரநூத்தம்பது ரூபா போட்டிருக்கேன். அதுக்கு மேலே நமக்கு நெட்டு அதிகமாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு இதில் நம்ம கொஞ்சம் வந்து அதிகப்படுத்திக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பெட்ரோல் செலவு ஒன் வீக்குக்கு நூறுரூவான்னு போட்டிருக்கேன். இப்போ டெய்லி பஸ்ஸில் போயிட்டு வந்துடுறாங்க, ஏதோ உள்ளூருக்குள்ளே சுற்றுற மாதிரி தான் இருக்குது, அதுக்கு மட்டும் நமக்கு பெட்ரோல் போட்டால் போதும் அப்படின்னா நூறுரூவா போட்டிருக்கேன். அல்லது நமக்கு மிச்சமாகிற செலவு ஏதோ ஒரு இன்க்ரிமெண்ட் வருது அப்படின்னா அது கூட நீங்கள் வந்து பெட்ரோல் செலவுக்கு, அல்லது ஏதோ ஒரு காய் வாங்கினதில் மிச்சம் வருது அப்படின்னா அதுக்கு கூட நீங்கள் பெட்ரோலுக்கு வச்சுக்கலாம். இது எல்லாமே கால்குலேட் பண்ணி போக மிச்சம் நம்ம கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்குங்க சேவ். நம்ம சேவ் பண்ணுற மணி, அதாவது நம்ம இது எல்லாமே போக நமக்கு மிச்சம் கிடைக்கிறது ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் நான் மேக்ஸிமம் என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா ஸ்கூல் ஃபீஸை நான் கால்குலேட்டே பண்ணியிருக்க மாட்டேன். எதனால் அப்படின்னா ஒரு ஒரு மிடில் கிளாஸில் ரன் பண்ணுறவங்களுக்கு, இப்போ தான் தனியாக வந்திருக்கவங்களுக்கு ஃபேமிலியில் ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னாலே அது ஒரு பெரிய அமௌண்ட்டு போகும். நம்ம இப்போ பேபின்னு சொல்லி பிளான் பண்ணி குழந்தை பெற்றுக்கிறோம் அப்படின்னா அந்த குழந்தைக்கு படிப்புக்கு தேவையான செலவு எல்லாமே வந்து நம்ம ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம சேவ் பண்ணி வச்சுட்டாதாங்க மிடில் கிளாஸில் இருக்கவங்களும் வந்து ப்ரைவேட்டில் சேர்த்துறதுக்கு நமக்கு கையில் கொஞ்சம் போதுமான அளவு வந்து நம்ம சேலரி வச்சுருப்போம். அதனால் வந்து ஈஸியாக வந்து நம்ம பில்லை கட்டிடலாம். இதுவே நம்ம கையில் ஒன்றுமே இல்லாமல் நம்ம வந்து ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் அப்படின்னா நமக்கு எல்லாமே கொஞ்சம் ப்ரெஷர் அதிகமாகும். அதனால் பேபி வச்சுருக்கீங்க அப்படின்னா பேபி பிறந்த உடனே அந்த குழந்தைக்காக மந்த்லி மந்த்லி ஒரு ஆயிரம் ரூபாய் நீங்கள் சேர்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு ஒரு தேர்ட் மூணு வருஷம் கழித்து நீங்கள் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறீங்க அப்படின்னா நம்ம சேர்த்து வச்ச அமௌண்ட்டே நம்ம கையில் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் இருக்கும். அதை வச்சு நம்ம மேனேஜ் பண்ணி ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி கால்குலேட் பண்ணி நம்ம சேவ் பண்ணிக்கலாங்க குழந்தைங்கள ஸ்கூல் சேர்த்தணும்னா. இப்போ வந்து நம்ம சேவ் பண்ண அமௌண்ட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவா மிச்சம் இருக்குது. இதை எப்படி நம்ம டபுள் மடங்கு ஆக்குறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஆப்ஷன் வந்து போஸ்ட் ஆஃபீஸ் ஸ்கீம் தாங்க, ஆர்டி. இது ஐநூறுரூவா நீங்கள் கட்டணும். ஐநூறுரூவா கட்டினீங்க அப்படின்னா அஞ்சு வருஷம் கழித்து உங்களுக்கு முப்பத்தாறாயிரரூபா முப்பத்தி ஏழாயிரரூபா வட்டியோடு சேர்த்து வருங்க. ஒரு வருஷத்துக்கே வந்து ஆறாயிரரூபா வரும். அதாவது பன்னெண்டு மாதத்துக்கு நீங்கள் ஐநூறுரூவா கட்டினீங்க அப்படின்னா ஆறாயிரரூபா வரும். ஆறாயிரரூபாய் கூட அஞ்சு வருஷம் அல்லது நாலு வருஷம் கால்குலேட் பண்ணால் அந்த வட்டி அது இதுன்னு போட்டு நமக்கு கையில் வர்றதுக்கு எப்படியோ முப்பத்தெட்டாயிரம் நாற்பதாயிரம் வரும். ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஆப்ஷன் அப்படின்னா ஆர்டி தான். இது நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒரு அமௌண்ட் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எவ்வளோ தான் சம்பாதிச்சாலும் சரி, இந்த ஆர்டி அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போடுறது உங்களுடைய பணம் வந்து வீணாகவே போகாது. ஐநூறுரூவாவும் போடலாம், நூறுரூவா போடலாம், இரநூறுவா போடலாம், ஆயிரரூவா கூட போடலாங்க. ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஆப்ஷன். உங்கள் வீட்டு பக்கத்துலேயே போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது அல்லது பக்கத்துலேயே தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அழகாக மந்த்லி மந்த்லி இதில் ஐநூறுரூவா போட்டு பாருங்கள். நிறைய பேருக்கு உண்டியலில் போட்டால் பணமே சேர மாட்டேங்குது, அது ஏதோ ஒரு செலவு வரும்போது நான் எடுத்து செலவு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. அந்த மாதிரி இருக்கவங்க ஆர்டியில் பணம் போடும்போது நமக்கு அது பல மடங்கு பெருக்கி அஞ்சு வருஷம் கழித்து நம்ம கையில் அந்த பணம் கிடைக்கும் போது நமக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒன் இயர் அப்படிங்கிறதே வந்து சட்டுன்னு ஒரு நிமிஷங்கிற மாதிரி போயிடுது.
அஞ்சு வருஷம் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு பெருசாக தெரியும். ஆனால் மாதம் மாதம் அது ஐநூறுரூவா கட்டி நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா டக்குன்னு வந்து நம்ம ரெண்டு வருஷம் கட்டிட்டோமா மூணு வருஷம் கட்டிட்டோமான்னு சொல்லி உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து மிடில் கிளாஸில் இருக்கவங்களும் சரி, இல்லை என் கையில் காசு செலவாயிருதுங்கிறவங்க இந்த மாதிரி வந்து போஸ்ட் ஆஃபீஸில் நீங்கள் பணம் சேமிக்கலாம். நெக்ஸ்ட்டு மகளிருக்கு, அதாவது சின்ன குழந்தைங்களுக்கு ஜீவனாம்சம் திட்டம் அந்த மாதிரி திட்டம் மாதிரி இருக்குது. அதில் என்ன அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு நீங்கள் ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே மாதம் மாதம் எவ்வளோ வேணாலும் டெபாசிட் பண்ணிடலாம். அஞ்சாயிரரூபா போடலாம், நாலாயிரரூபா போடலாம், மூவாயிரரூபா போடலாம், ஐநூறுரூவா, இரநூறுவா, எவ்வளோ முடியுதோ ஒரு வருஷத்துக்கு. ஆனால் ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே நீங்கள் வந்து மகளிருக்காக சின்ன குழந்தைங்க பேபி கேர்ள் பேபி வச்சுருக்கவங்க அந்த மாதிரி கூட போட்டு கூட நீங்கள் சேவ் பண்ணலாங்க. இந்த மாதிரியும் நீங்கள் வந்து பணத்தை சேமிக்கலாம். நிறைய சில்ட்ரன்ஸ் பேபி கேர்ள் பேபி வச்சுருக்கீங்க அப்படின்னா தனித்தனியாக ஒவ்வொருத்தவங்களுக்கும் இரநூறுவா முந்நூறுரூவா அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது பதினெட்டு வயசில் அவங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா அதுவுமே அவங்களுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். காலேஜுக்கு ஃபீஸ் கட்டுறது அது ஏதோ ஒரு செலவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேருக்கு வந்து நகையே வாங்க முடியலங்கிறாங்க. நான் என்ன தான் கையில் பணம் வச்சுருந்தாலும் ஏதோ ஒரு செலவாயிருது, அதை என்னால் சேமிக்கவே முடியல அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக நகைச்சீட்டு சேருங்க. இது நிறைய பெனிஃபிட் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. நான் சேர்ந்ததை பார்த்து மூணு பேர் சேர்ந்தாங்க. இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் தான் ஃபஸ்ட்டு வந்து இதை சேர ஆரம்பித்தேன். இது எதுக்காக சேர ஆரம்பித்தேன் அப்படின்னா, நம்ம கையில் எவ்வளோ பணம் இருந்தாலும் நமக்கு செலவு வந்து இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நம்ம அதை சேமிக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் செலவுகளை கம்மி பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம நகைச்சீட்டில் சேர்ந்தோம் அல்லது போஸ்ட் ஆஃபீஸில் போடுறோம் அப்படின்னா அது நமக்கு ரொம்ப பெனிஃபிட் தாங்க. ஒரு வருஷம் அப்படிங்கிறது ஒரு செகண்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு மந்தில் நம்ம கட்டுற சேலரி வந்து அது போகிறதே நமக்கு தெரியாது. இந்த மாதம் தான் நம்ம கட்டியிருப்போம், அதுக்குள்ளே அடுத்த மாதம் வந்து நின்றுக்கும். இப்போ மிடில் கிளாஸில் இருக்கவங்க வந்து சீட்டெல்லாம் சேர முடியாது. நாலாயிரரூபா அஞ்சாயிரரூபா சீட்டு கட்டுறது மா மந்த்லி மந்த்லி நம்மளால் அந்த மாதிரி சீட்டு வந்து பன்னெண்டு மாதத்துக்கு நம்மளால் கட்ட முடியாது. ஆனால் இதெல்லாம் சின்ன சின்ன அமௌண்ட்டு தான். ஐநூறுரூவா இரநூறுவா ஆயிரரூவா அப்படிங்கிறது நம்ம உண்டியில் போட்டால் நம்ம எடுத்து செலவு பண்ணிடுவோம். அதுக்காக நீங்கள் இந்த மாதிரி சீட்டில் சேர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த மந்த்லி எண்டில் நினச்ச மாதிரி நீங்கள் ஏதோ ஒரு பொருட்கள் வந்து வாங்கிடலாம். அது மட்டும் இல்லாமல் நகைச்சீட்டு நம்ம கட்டுறோம் அப்படின்னா இதில் ஒன்றரை மாதத்து அளவுக்கு போனஸ் நமக்கு கொடுத்துருவாங்க. பதினோரு மாதம் நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா பன்னெண்டாவது மாதத்தில் போய் நமக்கு தேவையான பொருட்கள் ஒரு கொலுசோ அல்லது ஒரு சின்ன மோதிரம் அந்த மாதிரி வந்து செய்கூலி சேதாரம் இல்லாமல் நம்ம வாங்கிக்கலாம். நீங்கள் ஆயிரம் ரூபா கட்டினீங்க அப்படின்னா ஒன்றரை கிராம் அளவுக்கு ஒரு சின்ன தோடோ அல்லது ஒரு சின்ன ஒன்னேகால் அளவுக்கு ஒரு ரிங்கு அந்த மாதிரி வந்து ஒரு கிராமுக்குள்ளேயோ அல்லது அதுக்கு மேலேயோ அந்த பட்ஜெட்டில் எவ்வளோ வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாங்க. நான் வாங்கினதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து மோட்டிவேஷன் ஆகி அவங்களும் சரி நம்மக்கிட்ட என்ன தான் பணம் இருந்தாலும் பத்த மாட்டேங்குதுன்னு சேர ஆரம்பித்தவங்க தான். நான் ஒரு நாலஞ்சு மாதம் கழிச்சு தான் அவங்க சேர ஆரம்பித்தாங்க. அவங்களும் பாருங்கள் நாலஞ்சு மாதம் ஆறு மாதம் ஏழு மாதம் இந்த மாதிரி கட்டியிருப்பாங்க. கண்டிப்பாக வந்து நகைச்சீட்டு சேர்றது ஒரு பெஸ்ட்டு ஆப்ஷன் தாங்க. கையில் பணம் வச்சுருக்கோம் அப்படின்னா நம்மளால் அது பணம் சேமிக்கவே முடியாது. அந்த மாதிரி இருக்கவங்க கண்டிப்பாக இப்படி நீங்கள் பணம் சேமிக்கலாம். நமக்கு மாதம் மாதம் என்ன தான் சம்பாதிச்சாலும் நம்ம கையில் பணமே சேவ் ஆகாத மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் நகைச்சீட்டுலேயோ அல்லது போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போட்டுட்டீங்க அப்படின்னா அது கண்ணுக்கே தெரியாமல் நமக்கு அமௌண்ட் வந்து சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மெத்தட்லாம் பணம் சேமிக்கலாம்.
மிடில் கிளாஸில் இருக்கவங்களுக்கு ஒரு கிராம் கூட வாங்க முடியலன்னு சொல்லி கவலைப்படுவீங்க. அவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் நகைச்சிட்டு சேர்ந்தீங்க அப்படின்னா ஒன் இயரில் ஒரு ரிங்கோ ஒரு தோடு ஒரு கிராம் ஏதோ ஒன்று கூட வாங்கலாம். ஒரு கொலுசு கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணலாங்க. ரொம்ப சிம்பிள் மெத்தட் தான். நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து ஃபேமிலியாக ரன் பண்ணும்போது நல்லா அழகாக பணம் சேமிக்க முடியும். ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தட் இது. நான் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய்க்குள்ளே எவ்வளோ வந்து நம்ம சேவ் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி நான் போட்டிருக்கேன். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட்டிருக்கேங்க. மணி எப்படி சேவ் பண்ணுறது, பத்தாயிரம் ரூபாயில் எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணுறது, நம்ம ஒரு கிராம் தங்கம் எப்படி வாங்குறது, எப்படி நம்ம மணியை சேவ் பண்ணுறது, உண்டியலில் எப்படி அதிகமாக பணம் சேமிக்கிறதுன்னு சொல்லி நிறைய டிப்ஸு போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, எல்லாமே போட்டிங்க, ஆனால் ஹாஸ்பிட்டலும் அரிசி மூட்டை செலவு மட்டும் நீங்கள் போடலையேன்னு. இதை பற்றி நான் ஆல்ரெடி பழைய வீடியோஸ்லேயே நான் போட்டிருப்பேங்க. ஒரு அரிசி மூட்டை வாங்கணும் அப்படின்னா ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக மினிமம் ஒரு அஞ்சு மாதத்துக்காச்சும் நமக்கு வரும், அல்லது மினிமம் ஒரு மூணு மாதத்துக்காச்சும் வரும். அந்த மூணு மாதம் அரிசி மூட்டை தே தீர்றதுக்குள்ளே நமக்கு ஒன் மந்த்துக்கு வந்து முந்நூறுரூவான்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா மூணாவது மாதம் நமக்கு அரிசி மூட்டை தீருது அப்படின்னா நமக்கு இல்லை தொள்ளாயிரரூபா இருக்கும். மிச்சம் இருக்கிறது கொஞ்சம் கூட இரநூறுவா முந்நூறுரூவா போட்டு நம்மளுக்கு தேவையான அரிசியை நம்ம வாங்கிக்கலாம். டீட்டெயிலான வீடியோஸ் நிறைய போட்டிருக்கேன். மணி சேவ் பண்ணுறதுக்கு எப்படிலாம் நம்மளால் பணம் சேமிக்க முடியும்னு சொல்லி நிறைய டிப்ஸ் அண்ட் ஐடியா நம்ம சேனலில் இருக்குங்க. மறக்காமல் நீங்கள் பாருங்கள். நீங்கள் இந்த மாதிரி சேவ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு கிராம் காயினோ அல்லது சின்ன ரிங்கோ மோதிரம் கொலுசு எது வேணாலும் வாங்கலாம். நிறைய பேருக்கு இது ஒரு கனவாகவே இருக்கும். நம்மளுடைய கனவை நினைவாக்கணும் அப்படின்னா நம்ம கையில் சிக்கனம் பிடிக்கிறதுமே இருக்கணும். நிறைய வீண் செலவு செய்யாமல், ஆடம்பரமான செலவுகள் செய்யாமல், தேவையில்லாமல் வந்து ஆன்லைனில் பார்த்ததெல்லாம் வாங்காமல் நமக்கு தேவையானதை மட்டும் நம்ம வாத்து வாங்கி நம்ம ஃபேமிலியை ரன் பண்ணோம் அப்படின்னா நம்மளாலையும் பணம் சேமிக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணி நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள்.